என்ன வேணுமோ நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ட்ரன்ஸ் இல்லையா? இங்கிட்டு ரோடு வந்துடும். அப்போ இந்த பிளாட் ஃபுல்லாக போதும்.
இது வந்தாதான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
இது ஒரு பாடு வைக்கலையா?
அண்ணே நானே இந்த பக்கம் வரேன்.
இந்த ரெண்டு பிளாட்டும் வந்தாதான் சாமி நல்லா
இப்ப இங்க இருந்தே பண்ணுங்களேன். இப்ப இங்க இருந்து இப்ப எப்படி பண்ணலாம் அண்ணே? உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்க அண்ணே. கணேச அண்ணே, இதுக்கு இந்த பக்கம் இன்னும் 2 3 இந்த பக்கம் 4 5 1.
அந்த தெரு வந்து இதுல பூந்து வருமானு? அந்த தெரு
தெரு இதுல வந்து வராதுண்ணே. அது அப்படியே நேரா போயிடும்.
அப்படி நின்னுக்கும்.
அப்படியே நின்னுக்கும். நேரா போயிடும்.
சரி சரி சரி. இல்லை இப்படி வருமானு கேட்குறேன்.
ஆஹா, வராதுண்ணே, வராது வராது. இருக்கிறது.
ம்
ஓ, அந்ததா பாதை.
அது உள்ள இருந்து யாரும் வெளி நபருங்கிட்ட வர மாட்டாங்க.
இது ஒரு இதாகிடுச்சுனாக்கா அலோ பண்ணாதானே இங்கே வீடாயிடுச்சுன்னா அதுக்கு அங்கிட்டு தான்.
இது பாதை, இதுவும் பாதை.
இது இந்த பிளாட் வாங்குறவங்க அது வீதி, இந்த பிளாட் வாங்குறவங்களுக்கு அது வீதி, இந்த பிளாட் வாங்குறவங்களுக்கு ரெண்டையும் நம்ம கவர் பண்ணுறதுனால.
இது எவ்வளவு வருது?
இதுதான் மிடில். இதுல கட்டணும்.
இதோட
அப்பப்ப கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
தேவை பிடிச்சிக்கலாமா?
அங்க போயிருங்க.
அது ஃபுல்லா
ஆனா இப்ப இதுக்குள்ளதானண்ணா?
அதான் சாமி, அது உள்ளதான்
உள்ளதானே? இதுல இருந்து அது வரைக்கும்
அது வரைக்கும் ரோடு வரைக்கும் சாமி.
ஆமாம், அது விட அதுக்கு முன்னாடி அது சேர்த்ததுனால.
80 அடிங்க. 80 அடி.
சாமி 80 அடி இருக்கு.
நமக்கு 80 அடி.
நீளம், நீ நீளம், இது அகலம்.
இதை அளந்துடலாமா?
இல்லை, இந்த குறைவா இருக்கிறதால தான் போதும். அது நம்ம இங்க என்ன அளவோ அதுதான் அந்தாண்ட எடுத்துக்குவோம்.
நேர் பண்ணிக்கலாம்.
காம்பவுண்டுக்கு உள்ளேயே அது அடங்கணும். காம்பவுண்டுக்கு வெளியில போயிடக்கூடாது.
ஈசானி இழுத்த இடம்,
ஆமா, இல்ல
அது எப்படி போகாது இல்ல?
இழுத்த இடம், நல்ல இடம், நல்ல இடம்.
அதனாலதான் எந்த இடத்துல போடுறோன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதை போட்டது.
மூன்று பக்கம் பாதை இருக்கு. ஈசானியத்திலே பாதை வரும். கோயில் நல்லா விரித்திருக்கு, நல்லா இருக்கு.
இப்ப இதுக்குள்ள கருவறை வருதோ வரலையோ அது ரெண்டாவது விஷயம். அது கணக்குல அதுக்குள்ள
அதுல கம்பிவேலி வரைக்குமே வா.
கோயில் அதுக்குள்ள
வரும்போது மண்டபத்தோட அதுக்குள்ள வந்துடும். அதாவது கருவறை மட்டும் கல்லா வச்சுட்டு மிச்சதெல்லாம் வந்து சுதை வேலை படம் வச்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
64.
அது ஈஸியாக
இது வந்து கருவறை மட்டும்தான்.
அதை மட்டும் கருங்கல்ல.
அடுத்து மண்டபம் வந்து சுதையில போடும்.
எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டுன்னு பார்த்தோன்னா
கோபுரம் கோபுரம் கல்லா.
கோபுரம் சுதை தான். அது சுதை.
எவ்வளோ வருது?
64 80.
மண்டபங்கிறது மகா மண்டபம், அர்த்த மண்டபம்லாம் சொல்றீங்களா? அது சொல்றீங்களா?
அதாவதுன்னா முத கருவறை, கருவறைக்கு அடுத்த ஒரு மண்டபம் வரும்.
ஆ ஆ ஆமா.
அதுக்கு பேர் அர்த்த மண்டபம். அந்த இடத்துல அது வந்து பெரிய பெரிய கோயில்கள்ல கருவறைக்கு அடுத்து நின்று தான் பூஜை பண்ணணும் அப்படின்ற முறை இருக்கு. அர்த்த மண்டபத்துக்கு அடுத்து மகா மண்டபம். மகா மண்டபத்துல மக்கள்லாம் நின்று பண்ணுவாங்க. அர்த்த மண்டபத்துல யாரும் அலோடு கிடையாது.
அதனால
எல்லா தேட்டையுமே அர்த்த மண்டபத்துக்குள்ள விட மாட்டாங்க.
ஐயா இப்படி 80 அடி இருக்குதுங்க.
80 அடிங்க.
இப்படி 64 இருக்குதுங்க. 5120 ஸ்கொயர் ஃபீட் இருக்கு. இந்த ஒரு சதுரம் மட்டும் அந்த பிட்டு போக
இந்த இந்த இது
இல்லை, அந்த
இல்லை சாமி, அந்த கல்லோட ஒதுக்கிடுவோம்.
ஓ சரி.
இதுல தான்
இதில் தான்
இது மட்டும் 5100
ம்.
120 ஸ்கொயர் ஃபீட் இருக்கு.
120 ஸ்கொயர் ஃபீட்டு.
அந்த கல்லுக்கு அந்த பக்கம் இருக்கிறது கணக்கு எடுத்துக்கலாம்.
அது வந்து அது கணக்கு எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
ஈசானியமாக அதை வச்சாச்சு, அவ்வளோதாங்க.
சரி சரி.
இதை மட்டும் சதுரம்.
சரிங்க.
இதில் அதான் இப்போ சாமி சொன்ன மாதிரி கர்ப்பகிரகம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம். இப்போ கர்ப்பகிரகமும் அர்த்த மண்டபம் அவங்க எவ்வளோன்னு சொல்லிட்டா மகா மண்டபம் நம்ம பார்த்து இழுத்துக்க வேண்டியதுதான், எவ்வளோ வச்சுக்கலாம்.
அர்த்த மண்டபம் கட்டுற மாதிரி இருக்குங்களா?
ஓட்டுவாம்பே.
சொல்லுங்க சாமி, தங்களுடைய கருத்தை சொல்லுங்க.
நமக்கு ஏதாவது என்ன அதுக்கு இல்லை
இல்லைண்ணே, இங்க அப்படி இல்லை, இங்க இது உங்களுக்கும் சொந்தமானது, அவருக்கும் சொந்தமானது, இவருக்கும் சொந்தமானது, அவரு எல்லாத்துக்கும் தான்.
இல்லை இல்லை அதுக்கு சொல்லலைன்னா
என்ன பேசாதீங்க. உங்களுக்கு என்ன ஐடியாங்கிறத நீங்க சொல்லுங்க. எதுவா இருந்தாலும் சொல்லுங்க.
அர்த்த மண்டபம் பண்ணலாம், ஒன்றும் இது கிடையாது. அர்த்த மண்டபத்துல கருவறை மட்டும் விட்டுட்டு மற்ற அர்த்த மண்டபத்திலேயே மகா மண்டபத்துல வெளியே நின்று
எதுவா இருந்தாலும் எல்லாருடைய கருத்து தான்.
நம்மளுடைய இதை பொறுத்து தான் எல்லாமே. எக்கனாமிக்கா பொறுத்த
சாமி, என்ன நம்ம நிதி
அதை
மட்டும்தான்.
நிலைமையை பொறுத்து
பார்த்துக்கோங்க, நிதியெல்லாம் பார்த்து
ஏன்னா கருவறைன்னா ஒரு 10க்கு 10 நம்ம கட்டினோம்னா இவ்வளோ அமௌண்ட் ஆகும் அப்படின்னு தெரியும். அப்போ அர்த்த மண்டபத்தை சேர்க்கப்படும் பொழுது அர்த்த மண்டபத்தினுடைய இதுவும் டபுள் ஆகும்.
கொஞ்சம் அப்படியே
டபுள் ஆகும்,
கருவறைக்கு என்னவோ அதே அதே அதோட கொஞ்சம் அதிகமா அர்த்த மண்டபத்துக்கு ஆகும். ஏன்னா கருவறை கொஞ்சம் மீடியமா இருக்கும், அர்த்த மண்டபம் கொஞ்சம் எலாபரேட்டா வரும், மகா மண்டபம்
அகலமா இருக்கும்.
அது எங்க பண்றது,
அதுக்கு எலாபரேட்டா வரும்.
என்னங்க?
எப்படி பண்றது? அங்க எங்க கருவறை
அதாவது வந்து மையப்படுத்தி தான் பண்ணணும்.
மையம்னா அங்க போயிருங்களேன்.
தெற்கு இடம் கம்மியாகவும் மேற்கு இடம் கம்மியாகவும் வடக்கு இடம் அதிகமாகவும் கிழக்கு இடம் அதிகமாகவும் வச்சு தான் அமைக்கணும். கொஞ்சமாவது அதிகம் காட்டும். சென்டர் பண்ணி தாங்க பண்ணணும்.
இப்ப நீங்க நிக்கிற இடத்துல போடணும்.
அளவு 80 அடி இருக்கு.
சென்டர்ங்கிறது இதான் சென்டர்.
இல்லை சாமி, 80 அடி இருக்கு. 80ல இங்கிட்ட வந்து ஒரு
நீங்க கோயில் அளவு எவ்வளவு வரும்னு சொல்லுங்க.
சொல்லுங்க, அவரை கேளுங்க சபை.
ஒரு 10க்கு,
இப்ப ஒரு நிழல்ல உட்காந்துட்டு இப்ப நெக்ஸ்ட் ஷீட் தரேன், அதுல போட்டுக்கலாமா?
அதாவது 10க்கு 10 கருவறை போருமானது. இப்ப லகுவாராய் அம்பாள் பண்ணியிருக்கோம்லன்னா அது
10க்கு 10.
8க்கு 8க்கு 8
8 10 இருக்கும். இதுக்கு 10க்கு 10 வச்சுக்குவோம் வைங்களேன். இப்ப 10க்கு 10 உள்ள கருவறை.
ம்
இப்ப அதுக்கு ஆமா,
உள்கூடு, உள்கூடு 10க்கு 10. உள்கூடு.
ம் ம்.
அது மனையடி இதுல எவ்வளோ அதுலயே கொஞ்சம்.
கருவறை கன்ஃபார்மா கருங்கல் தான்.
சரி, இல்ல மூணுமே கருங்கல்ல வைக்கணுங்களா? மூணு இல்ல, கருவறையை நான் கட்டிடுறேனே, கருவறையை கட்டிடுறேன்.
அர்த்த மண்டபம்.
அடுத்தது ஏன் சிமெண்ட்ல பண்ண எப்படி?
ஐயா, கருவறை ஒண்ணு, அர்த்த மண்டபத்தோட நிப்பாட்டிடுறது. மகா மண்டபம் வந்து சொதையில இதுல பண்றாங்க, அவ்வளவுதான். புரியல?
சரி, இதை நீங்க எனக்கு ஒரு பேப்பர்ல எனக்கு போட்டு
இங்க எல்லாம் இதை பத்தின பேசியாச்சு, நிழலுக்கே போயிடலாம்.
போயிடலாம்.
மோதல் விடாது, எடப்பாடி மாதிரி இவன் தான் போட்டு முடிச்சாரு.
அதாவது கருவறையும் அர்த்த மண்டபம் மட்டும் கல்லு, மகா மண்டபம் வந்து பில்லர் போட்டு சொதையில பண்ணிக்கிறது தான்.
5 அடியாவது
ஆசைப்பட்டேன்.
அதுக்கு மேல இது பண்ணோம்னா 5 அடி கீழ இருந்து நம்ம வரி எடுத்துக்கிட்டு வரணும்.
இதே மாதிரி பேசுறாங்க.
எடுத்துட்டு வந்து 5 அடியில வந்து பேஸ்மெண்ட்டை க்ளோஸ் பண்ணி அதுக்கு மேலதான் வரி கோயில்.
இப்போ
5 அடி தான் அங்க இருக்குங்க.
உங்க உயரத்துக்கு மண் ஏத்தணுங்க. நீங்க எத்தனை அடி? 5 அடி 4 அங்கலமா 6 அங்கலமா? அவ்வளவுதான்.
இதை எடுத்துக்கிறேன்.
அண்ணா இந்த தெரியல, நான் அப்பயும் சுவிட்ச் ஆன் பண்ணி தான் கேட்டேன்.
இல்லை இல்லை, இது என்ன அந்த மாதிரி ஒரு டாக் போடணும்.
சொல்லுங்கய்யா.
என்ன பிரச்சனை? நீ அவரு காது கேட்காத பேசுறதே பேசாத, நான் சொல்றதை கேளு.
நான் சொல்லிட்டேன்.
இது கருவறை கருங்கல்ல, அர்த்த மண்டபம் கருங்கல்ல வேணும்னா கட்டலாம், இல்லைன்னா
அதுதான்
கூட்டிட்டு வந்துட்டாங்க, நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது.
இதுக்கு போயிடலாம். காங்கிரீட்டுக்கு பில்லரை போட்டு இணைச்சிக்கலாம் மண்டபத்தை, அவ்வளவுதான்.
அப்புறம் பார்த்துக்கலாம்,
சாமி என்னங்க
நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, கீழே சின்னதா வச்சுக்கலாம்.
சுதையில சேர்ந்து பெருசு 21 அடி.
இது வந்து கருவறை வந்து கல்லுல வந்து மூடாக்கள் வரைக்கும், அதுக்கு மேல கோபுரம், அதுக்கு அடுத்த மண்டபத்தை வந்து பில்லரை போட்டு காங்கிரீட்ல போய் இணைச்சிக்க வேண்டியதுதான்.
அதான் சொல்றது தெரியுது. என்ன சொல்றேன், இந்த அம்மனை வந்து சுதையில செஞ்சா நல்லா இருக்கும்.
அப்படியே வைங்க, நீங்க தான் நிறைய பேசுற மாதிரி இருக்கும். எங்க ஒன்றும் எரிய
5 அடிக்கு வரைக்கும்
ஆஃப் பண்ணிட்டேன், ஆஃப் பண்ணிட்டேன்.
ஆஃப் பண்ணிட்டீங்களா?
5 அடிக்கு மேலே 21 அடி சுதையில செஞ்சிடணும்.
நீங்க சுதையில செய்யுங்க. சாமி வந்து கருங்கல்ல அந்த உருவத்தை செய்யணுங்கிறாரு.
அதுதான் இதுக்குன்னா காசு கூட போகும்.
அது ஆன்ல இது
கருங்கல்ல அங்க வச்சிருக்க மாதிரி செய்யறதுக்கு என்ன வந்திருக்கு உனக்கு?
அதுக்கு
அது
இப்போ ஆஃப் பண்ணிடுங்க, அப்புறமா போட்டுக்கலாம்.
அதை.
ஆஃப் பண்ணிடுங்க அப்புறமா.